இப்போ நம்ம நிற்கிற இடம் இது ரோட்டு. அப்படியே அப்படி இஞ்சால இது வயல் ரோட்டு. அப்படியே இஞ்சாலையும் வயல்களாக இருக்குது, இஞ்சாலையுமே வயல்களாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வயல்களானது எவ்வளோ ஒரு அழகிய ஒரு இடமாக காணப்படுதுன்னு பாருங்க. இலங்கையை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு வகையான பயிர்கள் பயிரிடப்படுகிறது. அந்த வகையில் இங்கேயுமே அதிகமாக விவசாய, குறிப்பாக நெல் பயிற்சியானது மேற்கொள்ளப்படுகிறது. அதுலேயுமே மலைய பகுதியை பொறுத்தப்பட்டுள்ள அதிகமாக மரக்கறிகள் போன்ற பயிர்கள் பயிரிடப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இந்த வயல்களை பாருங்களேன், பயிர்களை ஒரு அழகிய அருக்கி. இந்த அருக்கிட்ட இந்த பூவானது புற்கள், வயல் நிலத்திற்குள் வளருகின்ற களைகள், அதிலிருந்து பூத்த பூ தான் இது. அப்படியே நிறையவே இருக்கி. இதுக்கு என்ன செய்வாங்கண்டா, சிலாக்கள் ஆக்கள் போட்டு பிடுங்குவாங்க. அப்படி இல்லாட்டி ரசாயன கிருமி நாசினிகளை பாவிச்சு அதை அழிச்சிடுவாங்க. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையுமே ஒரு அழகிய ஒரு வயலாக பார்க்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இந்த அரிக்கிற வரம்புலேயுமே ஃபுல்லாக புற்கள், ஆனால் வரவைக்குள்ளே ஃபுல்லாக நெற்பயிர்களாகவே இருக்கி. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வரம்புலேயே சில வேறு இனத்தைச் சேர்ந்த கலப்பினத்தைச் சேர்ந்த நெற்கள் விழுந்து முளைச்சி பார்த்தீங்கன்னா இது கதிருமாயித்து. பார்த்தீங்கன்னா இது பச்சை நிறத்தில் இருக்கு, அதை கதிரண்டு சொல்லுவாங்க. இந்த நெற்பயிற்சிக்குள்ளே ஒரு சில உயரமான நெற்பயிர்களும் வளர்ந்திருக்கி. இது பார்த்தீங்கன்னா வேறு நெல்லினங்களாக காணப்படுது. இது நாட்டு வர்க்கமாக உயரமாக வளர்ந்திருக்கிற நாட்டு வர்க்கமாகவும், இந்த சிறிய அளவிலாக உயரம் கொண்டது சம்பா வர்க்கத்தைச் சேர்ந்த நெல்லாகவும் காணப்படுகிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடம் அப்படியே ஒரு வரவைக்குள்ளிருந்து நீரை அடுத்த வரை கொண்டு செல்கின்ற பகுதி. தொடர் அதிகரித்த மழையால் இந்த பகுதி அப்படியே உடப்படுத்து இந்த இடத்துல வெள்ளாமையே காணலை.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தெரிகிற மலை polonnaruwa மாவட்டத்திலே திம்புலாகல மலை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இஞ்சாலயம் வயல்கள், இஞ்சாலயம் வயல்கள் நடுவால் இந்த வாய்க்கால் மாதிரி வார பகுதி ரெண்டு வயல் நிலங்களில் இருந்து மேலதிகமாக தேவைப்படாத நீரை இந்த வாய்க்காலுக்குள்ளே தான் வெட்டி விடுவாங்க. இது இஞ்சத்திய வழக்கத்தில் குணுவல் என்று சொல்லுவாங்க. இனி ஒவ்வொரு ஒரு இடங்களில் ஒவ்வொரு மாயும் அழைக்கப்படலாம். அப்படி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு இன நெல்லானது கதிர் வரைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு அழகிய ஒரு வர்க்கமாக இது காணப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சுற்றி வர வயல்களாக இருக்கி. பார்த்தீங்கன்னா இந்த அரிக்கை பகுதியும் குணுவல்ன்னு தான் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல இருந்து அப்படியே இந்த குணுவலை ஊடாக சுதியால் நடந்தபடியே அடுத்த வயலுக்கு அப்படியே போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்களேன், அப்படியே இந்த குணுவலையால் அதிகரித்த மழையால் குணுவலையால் இருந்து அந்த தண்ணி அப்படியே இந்த வயலுக்குள்ளால் அப்படியே போய் இந்த புல்லெல்லாம் சவட்டித்தே போயிருக்கு. இந்த இருக்கிற நெல்லானது நாட்டு வர்க்கத்தை சேர்ந்ததாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா இந்த வயலுக்குள்ள அவ்வளவுக்கு புல்லுகள் குறைவானதாக இருக்கு. இந்த வயலுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற மரம் தான் கிளசரியா மரம். பார்த்தீங்கன்னா இது இந்த மரத்தில் நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை எரித்து கரியாகவும் பயன்படுத்துகிறாங்க. இந்த இருக்கிற இலைகளானது அதிகளவான பயிர்களுக்கு போசனை வழங்குகின்றதும் அதிகளவான ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு ரசாயன முறையற்ற ஒரு பசலையாகவும் இயற்கை முறையிலான பயன்படுத்தப்படுகிறது. பார்த்திங்கன்னா இந்த கிளசரி இலைகளானது இயற்கையான முறையில் கூட்டருவானது தயாரிப்பதற்கு அதிகளவாக பயன்படுத்தப்படுகிறது. அதிலுமே வைக்கலுமே பயன்படுத்தப்படுகிறது. பார்த்திங்கன்னா இந்த இருக்கிற வயலுக்குள்ளேயும் வேறு வர்க்கங்கள் வந்து நெல் வர்க்கங்கள் முளைச்சி அதுவும் கதிர் வரைஞ்சிட்டு பார்த்திங்கன்னா இதுவும் கிளசரியா மரம்தான். இந்த கிளசரியா மரங்கள் சில இடங்களில் குறைவாக தான் இருக்கி.
பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளாமையானது நாட்டு வர்க்கத்தை சேர்ந்த வெள்ளாமையானது பாருங்க, அப்படியே ரெண்ட இடுப்புட அளவுக்கு வளர்ந்திருக்கி. இஞ்சால இருக்கிற வர்க்கம் சம்பா வர்க்கத்தை சேர்ந்த இனமாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது இன்னும் வளர்கிறதுக்கு காலம் இருக்கு. இருந்தாலும் இந்த முழங்கால்ற அளவுக்கு குறைவானதாகவே வளர்ந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இது இன்னும் வளர்கிறதுக்கு காலம் இருக்கும். இருந்தாலும் நாட்டு வர்க்கத்தை விட குறைவான ஒரு உயரம் கொண்ட நெல் வர்க்கமாக இந்த சம்பா வர்க்கமானது பார்க்கப்படுகிறது. அப்படியே இந்த வரம்பில் இருக்கிற இந்த களையை நெல்லிச்சப்பி என்று சொல்லுவாங்க. விவசாய நிலங்களில் அதிக அளவாக முளைக்கிற ஒரு களையாக காணப்படுகிறது. அப்படியே இந்த வீடியோவை இப்போ முடிக்கலாம். நன்றி, பாய்.